புது வருடம் பிறந்த உடனே தைப்பொங்கல் வருது. தைப்பொங்கல் வந்தாலே எல்லாருக்கும் சந்தோஷமாக தான் இருக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் தீபாவளியை விட தைப்பொங்கல் வந்து மக்கள் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் விவசாயம் பண்ணாங்க, இப்போவும் விவசாயம் பண்ணுறாங்க. ஆனால் விவசாயம் பண்ணுறது கம்மியாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு வீட்லேயும் விவசாயம் பண்ணுவாங்க. சூரிய பகவானுக்கு, வருண பகவானுக்கு நன்றியை தெரிவிக்கிற மாதிரி அவங்க வந்து பொங்கல் திருவிழாவை கொண்டாடுவாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வருடத்தில் நெல் விதைச்சிருப்பாங்க, காய்கறி விதைச்சிருப்பாங்க, உளுந்து விதைச்சிருப்பாங்க, இப்படி நிறைய விதைச்சிருப்பாங்க. நமக்கு மழை வேண்டி ஒவ்வொரு நாளும் வருண பகவான்கிட்ட கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி எப்படி வந்து மழை வேணுமோ அதே மாதிரி சூரிய வெளிச்சமும் நமக்கு வேணும். அதனால சூரிய பகவானுக்கும் நன்றியை செலுத்துவாங்க. இன்னொன்று கேட்டிங்கன்னா, மார்கழி மாதம் முடிஞ்ச உடனே சூரிய பகவான் வந்து தன் பயணத்தை மாற்றுறாரு. அதாவது தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பயணம் செய்வார். இதை வந்து உத்தராயணம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, பொங்கலுக்கு மொத நாள் வந்து அறுவடை செய்வாங்க. அறுவடை செஞ்சதை பொங்கல் அன்னைக்கு யாருக்கு? சூரிய பகவானுக்கு படைச்சு நன்றி சொல்லுவாங்க. பொங்கலுக்கு முதல் நாள் என்ன சொல்லுவாங்கன்னா, போகி பண்டிகை பழசெல்லாம் எரிக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது பழசுன்னொடனே நம்ம எல்லாரும் நினைக்கிறது என்னென்னா, பழைய துணி, பழைய பொருள், பழைய ஜாமான்கள் இதெல்லாம் எரிக்கிறதுன்னு சொல்லி நம்ம எல்லாருமே நினைப்போம். ஆனால் உண்மையாகவே என்னென்னா, ஒவ்வொரு பொங்கலுக்கு முதல் நாளுமே நம்ம மனசில் இருக்கக்கூடிய கோபங்கள், பொறாமைகள், அதே மாதிரி நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது, சோம்பலாக இருக்கிறது, இது எல்லாமே போட்டு எரிச்சிடணும். பழசு போனால் தான் புதுசு நம்மளை தேடி வரும். அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, டயரு அந்த மாதிரிலாம் போட்டு எரிப்பாங்க. அந்த மாதிரிலாம் எரிக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லதை செய்யணும்னு நம்ம நினைக்கணும். நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு மட்டும் பொங்கணும்னு நம்ம எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கோம். நமக்கு சாப்பாடு எப்படி பொங்குதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையுமே பொங்கணுங்க. அந்த காலத்தில் எல்லாரும் சேர்ந்து பொங்கல் கொண்டாடுவாங்க. ஒரு ஊர் இருக்குன்னா அது கிராமமாக இருக்கும். கிராமத்தில் அவ்வளோ சந்தோஷமாக எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வச்சு எல்லாரும் பகிர்ந்து சாப்பிடுவாங்க. இன்றைக்கி எல்லாமே குறைஞ்சி நமக்கு வந்து நம்ம வீடு மட்டுமே ஆயிடுச்சு. நம்ம வீட்டிலேயே பார்த்திங்கன்னா நாலு பேர் இருக்கிறோம். தாத்தா பாட்டி எங்கேயோ இருக்கிறாங்க, நம்ம குடும்பம் எங்கேயோ இருக்குது, கணவன் எங்கேயோ இருக்கிறாரு. இப்படி தான் நம்மெல்லாம் பொங்கலை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். சரி, இந்த பொங்கல் அன்னைக்கு அப்படி என்னங்க நல்லதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால் எவ்வளவோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்குதுங்க. அதாவது பொங்கலுக்கு மொதல் நாள் போகி பண்டிகை அன்னைக்கு வந்து நம்ம பழசெல்லாம் விட்டுட்டு இனிமேல் நம்ம வாழ்க்கையில் புதுசு கிடைக்கணும்னு சொல்லிட்டு சாமிக்கு நன்றி சொல்லுவோம். அதே மாதிரி தைப்பொங்கல் அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோன்னா, பொங்கல் வைப்போம். பாலும் பொங்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அரிசியும் பொங்கும், எல்லாமே பொங்கும். அன்னைக்கு பொங்கலை வச்சு காய்கறிகள் எல்லாம் வச்சு சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், அன்னைக்கு அன்னைக்கு பொங்கல் கொண்டாடுவோம். அதுக்கு அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல்னு சொல்லுவாங்க. மாடு வந்து தனக்காக உழைக்காது, யாருக்காக உழைக்கும்? மக்களுக்காக தான். அதாவது சுயநலம் இல்லாத ஒரு ஜீவன் வந்து மாடு. அதனால் நம்மளும் எதுக்காக அன்னைக்கு மாட்டுப் பொங்கலை கொண்டாடுறோன்னா, மாடு மாதிரி நம்மளும் சுயநலத்தை விட்டுட்டு எல்லாருக்கும் நல்லது செய்யணும், மற்றவங்களுக்காக வாழணும் அப்படிங்கிறதுனால தான் மாட்டுப்பொங்கல். அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, மாட்டுக்கு நல்லா அலங்கரித்து அவங்களுக்காகவே மா நான் என்ன அவங்கன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையிலேயே வந்து அந்த காலகட்டத்தில் மாடு வச்சு தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா விவசாயமே பண்ணாங்க. இன்றைக்கி தான் கிடையாது, மாடு கிடையாது, டக்கர் வச்சு விவசாயம் பண்ணுறாங்க. அதனால் மாட்டுக்கு நல்லா பூ வச்சு அலங்கரித்து மாட்டை வந்து ஒரு தெய்வமாகவே பார்த்து அன்னைக்கு பொங்கல் வச்சு மாட்டுக்கு நன்றி சொன்னாங்க. அதுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல். காணும் பொங்கல் அப்படின்னா எல்லா சொந்தங்களும் கூடி பொங்கல் வச்சு ஆற்றுலையோ இல்லைன்னா எங்கேயாவது போய் அவங்க சந்தோஷமாக பகிர்ந்துக்கிட்டு ஒருத்தர் படைச்சதை இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமாக வருவாங்க. அதுதான் காணும் பொங்கல். இன்னைக்கு நம்ம வந்து பொங்கல் அன்னைக்கே பொங்கல் வைக்கிறது பெருசாக இருக்குது. நம்ம வீட்டில் ரெண்டு பேரும் மூணு பேரை தான் இருக்கோம். இதில் இத்தனை பொங்கலையும் நம்ம எப்படி கொண்டாடுறது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இன்றைக்கும் கிராமங்களில் பொங்கலெல்லாம் வந்து சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பொங்கல் அப்படின்னாலே அவங்க ஊரில் விளையாட்டு போட்டிலாம் வைப்பாங்க, குழந்தைங்கள்லாம் வருவாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு நிறைய விளையாட்டு வச்சு அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணி அவங்கள சந்தோஷப்படுத்தி அவங்களுக்கு ஏதாவது ஒரு பரிசு கொடுப்பாங்க பொங்கலுக்கு மறுநாள். இந்த வருடம் எல்லாருக்குமே தெரியும், தை பதினாலு தான் எப்போதும் பொங்கல் வரும். இந்த தடவை வந்து பதினஞ்சுக்கு வந்து பொங்கல் வருது. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஜனவரி பதினாலாம் தேதி தான் எப்போதுமே பொங்கல் கொண்டாடப்படும். ஆனால் இந்த ஆண்டு ஜனவரி பதினஞ்சாம் தேதி அன்று பொங்கல் பண்டிகை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் புது வருட காலண்டர்களில் ஜனவரி பதினாலாம் தேதியே பொங்கல் பண்டிகையாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டில் பொங்கல் பண்டிகை ஜனவரி பதினாலாம் தேதியா இல்லைன்னா பதினஞ்சாம் தேதியா அப்படின்னு குழப்பம் எல்லாருக்குமே இருக்குது. அதே போல் மலையாளத்தில் மகர மாதம் என சொல்லப்படும் தை மாத பிறப்பை மகர சங்கராந்தியாக அவர்கள் கொண்டாடுறாங்க. மகர சங்கராந்தி நாளில் தான் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகர விளக்கு உற்சவமும் அன்று மாலை மகர ஜோதி தரிசனமும் நடைபெறும். ஆனால் சபரிமலை கோவிலில் நாட்காட்டியின்படி ஜனவரி பதினாலாம் தேதி அன்று மாலை தான் இந்த ஆண்டு மகர விளக்கு உற்சவம் நடைபெறும்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதனால் எந்த நாளை தை மாத பிறப்பாக எடுத்துக்கொள்வது, மகர சங்கராந்தி தினம் எந்த நாளில் வருதுன்னு சொல்லி குழப்பமும் ஏற்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஜனவரி பதினாலாம் தேதி போகி பண்டிகையும் ஜனவரி பதினஞ்சாம் தேதி அன்று பொங்கல் விழாவும் கொண்டாடப்பட உள்ளது. இதற்கு காரணம் தை மாதம் பிறக்கும் நேரம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு டிசம்பர் பதினாறாம் தேதி அன்று காலை பதினொன்று ஐம்பத்தி ஆறு மணிக்கு தான் மார்கழி மாதம் பிறந்தது. இதன் காரணமாக திருப்பதியில் மார்கழி முதல் நாளான டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு பதிலாக டிசம்பர் பதினாலாம் தேதியில இருந்தே திருப்பாவை பாராயணம் துவங்கப்பட்டது. அதே போல் தை மாதம் ஜனவரி பதினாலாம் தேதி அன்று மாலையிலேயே பிறக்கிறது. அதனால் மகர மாதம் துவங்கிவிட்டதன் காரணமாக சபரிமலையில் ஜனவரி பதினாலாம் தேதி அன்று மாலை மகர விளக்கு பூஜை நடைபெறுகிறது. ஆனால் காலை சூரிய உதய நேரத்தை வைத்தே நாள், திதி, நட்சத்திரம் ஆகியன தமிழ் மாத காலண்டரில் கணக்கிடப்படுவதனால ஜனவரி பதினஞ்சாம் தேதி அன்று சூரிய உதய நேரத்தின் போதே தை மாதம் உள்ளதால் அதையே தை மாத பிறப்பாகவும் தை மாதத்தின் முதல் நாளாகவும் கணக்கில் எடுத்துக்கிட்டு பொங்கல் பண்டிகையை கொண்டாடுறாங்க. இதன் காரணமாகவே இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகை ஜனவரி பதினஞ்சாம் தேதின்னு சொல்லப்படுது. அதனால் இந்த ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதி அன்று மாலை போகி பண்டிகையை கொண்டாட வேண்டும். மறுநாள் ஜனவரி பதினைந்தாம் தேதி அன்று காலையில் தான் நல்ல நேரத்தில் சக்கரை பொங்கல் வச்சு பொங்கல் பண்டிகையை கொண்டாட வேண்டும். அன்றைய தினமே சூரிய வழிபாட்டையும் நம்ம என்ன பண்ணணும்னா மேற்கொள்ளணும். அதே மாதிரி இந்த வருஷம் பொங்கல் வந்து நம்ம சந்தோஷமாக கொண்டாடணும். கொண்டாடிட்டு இனிமே வரக்கூடிய நாட்கள் நமக்கு சந்தோஷமான இருக்கணும்னு நம்ம நினச்சிக்கணும். இந்த வருடம் பழையவை எல்லாம் போய் புதியவை எல்லாம் நம்ம வாழ்க்கையில் வரணும்னு சொல்லி நம்ம நினச்சிக்குவோம். இனிமே கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும், நல்லது பண்ணணும், நம்பிக்கையாக இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். எது நடந்தாலும் சரி நம்ம நல்லதுக்கு தான் நினச்சிக்கணும். நம்மளால் முடிஞ்ச நல்லதெல்லாம் என்ன பண்ணணும், மற்றவங்களுக்கு பண்ணணும், ஏழைங்களுக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் பண்ணணும். பழசு என்னவா இருந்துட்டு போட்டோம் அதெல்லாம் மறந்துட்டு அதை தூக்கி தொலையில் போட்டுட்டு இனிமே வரக்கூடிய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும் நினச்சிக்கிட்டு பொங்கல் எப்படி பொங்கல் வந்து பொங்குதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் சந்தோஷம் பொங்கணும். அது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம எல்லாருமே வந்து முருகனுடைய பக்தர்கள். அதனால் அவருடைய துணையோட இனிமே வரக்கூடிய நாட்கள் சந்தோஷமாக இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையில் பொங்கல் பொங்கட்டும், நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி இந்த வருடம் தைப்பொங்கலை சந்தோஷமாக கொண்டாடுவோம். நான் வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லலை. என்னன்னு கேட்டிங்கன்னா, பொங்கல் அன்னைக்கு வந்து என்ன நேரத்தில் பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும். அதாவது இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஏழு டு ஒம்பது வந்து நல்ல நேரம். ஏழு டு ஒம்பது தான் இப்போல்லாம் நம்ம வந்து நல்ல நேரம் பார்த்து பொங்கல் வைக்கிறோம். அந்த காலகட்டத்தில் எப்படி வைப்பாங்க தெரியுமா? சூரிய பகவான் வர்றதுக்கு முன்னாடியே பொங்கல்லாம் வச்சுருவாங்க. இப்போ தான் நம்ம நல்ல நேரம் பார்த்து வைக்கிறோம். அதனால் ஏழு டு ஒம்பது வைக்கணும்னா நீங்கள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பொங்கல்லாம் நான் சொல்லவே வேண்டாம். எல்லாருமே என்ன பண்ணுவீங்கன்னா வீட்டை நல்லா சுத்தப்படுத்திடுவீங்க, எல்லாருமே வீட்டெல்லாம் தொடச்சிருவீங்க. அதே மாதிரி கன்னிப்பிள்ளை செடி, மாங்கொலை, வேப்ப இலை இதெல்லாம் வச்சு கட்டுவீங்க. இதே மாதிரி கட்டி பொங்கலை நல்லபடியாக கொண்டாடுங்க. உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.